நான் சமீபத்தில் ஒரு வீட்டுக்கு வந்து அச்சுறுத்தல் கொடுத்துருந்தாங்க நீங்கள் நேரில் வந்து பார்க்குறீங்க என்ன பார்க்குறாங்க நேரில் வர்றது என்ன தம்பி வீட்டுக்கு அண்ணன் வந்திருக்கேன் அது ஒன்றும் இல்லை இல்லை பொதுவாக வந்து ஒரு ஒரு கருத்து ஒரு கருத்தை எடுத்து வச்சா அதுக்கு மாற்று கருத்து இருந்தால் அந்த கருத்தை நாங்கள் எப்படி தெரிவித்தோமோ அது மாதிரி நீங்கள் தெரிவிக்கணும் அதுதான் கண்ணியமிக்க அரசியல் அதுதான் ஜனநாயகம் அதை விட்டுட்டு வீடுகளுக்கு ஆளுகளை அனுப்பி அநாகரிகமாக பேசுவது திட்டுவது அவரும் இல்லை உங்கள் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் இவ்வளவு குடியிருப்புகள் இவ்வளவு மக்கள் அடர்ந்து வாழ்கிற ஒரு குடியிருப்பு பகுதியில் பல பெண்களை அனுப்பி ஆட்களை அனுப்பி கேட்கக்கூடாத தகாத ஆபாச வார்த்தைகளில் பேசி திட்டி இந்த மாதிரி அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்க இது இன்றைக்கி நேற்று இல்லை நீண்ட காலமாக இவங்க ஆட்சியில் நடக்குது இன்றைக்கி தம்பி முத்துரமேஷ் வீட்டில் நடந்தது அன்றைக்கி தம்பி சவுக்கு சங்கர் வீட்டில் நடந்தது ஏன் வீட்டுக்கு முற்றுகை வந்தாங்க இதில் என்னென்னா இது காவல்துறைக்கு தெரியுமா தெரியாத தெரியும் இவ்வளோ பேர் வரும்போது இவ்வளோ தூரம் கடந்து பயணித்து வரும்போது ஒரு அறியப்பட்ட ஒரு மக்களால் நேசிக்கப்படக்கூடிய ஒரு இளம் தலைவர் அவர் வீட்டில் வந்து இப்படி பெண்கள் நின்று அந்த பார்த்தா ரொம்ப அநாகாரியமாக இருக்குது அவங்க பேசுகிறத நம்ம யாருக்கும் போட்டும் காட்ட முடியாது இப்படி பேசுகிறாங்கன்னு அந்த மாதிரியான அணுகுமுறை நல்லா இல்லை ஒரு அரசு இது எப்படி அனுமதிக்குது அவங்களுக்கு தெரியாமல் நடக்குது அங்கே தடுத்து இந்த மாதிரி இல்லை நீங்கள் போங்கன்னு சொல்லியிருக்கணும் அந்த செயலை செய்கிறதுக்கு ஒரு தலைவர் அவர் வகிக்கிற பொறுப்புக்கு அது அழகா நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிற கட்சிகளோட தகவல் இருக்கிறீங்க அவங்களோட கூட்டணியில் இருக்கிறீங்க நீங்கள் செய்கிற இந்த செயலை அந்த ஆட்சி ரசிக்குதா அப்படி இப்போ நான் வர்றேன்னு நான் வர்றேன்னு யாருக்கும் சொல்லவும் இவ்வளோ காவலர்கள் நிற்கிறாங்க அப்போ அந்த அவ்வளோ பேர் கூட்டம் வந்து பேசும்போது சரி வந்தாலும் உடனே நீங்கள் அப்புறப்படுத்தியிருக்கணும்ல அவர் வீட்டில் மட்டும் திட்டே மொத்த பேர் இவ்வளோ பேர்லாம் என்ன நினைப்பாங்க அரசியல் ரீதியாக இது போன்ற கருத்துக்களை முன்வைக்கும் போது தனியாக வசிக்கக்கூடிய வீடுகளுக்கு வந்து இது போன்ற நடவடிக்கைகளை ஈடுபடுறது வந்து ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தாதான் எப்பவுமே இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சி முறையே இப்படி தான் அதுதான் குண்டாஸ் ரூலுங்கிறாங்க ரவுடிகளின் ராஜ்யம் பாருங்க தெலுங்கு படங்களில் காட்டுறது போலவே தான் ஆட்சி இருக்கும் உங்களுக்கு கண்ணியம் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இது பேரறிஞர் அண்ணாவர்கள் முன் வச்ச மழக்கம்பாங்க இது மூணுக்கு தான் அந்த கட்சிகளில் தட்டுப்பாடு இருக்கும் எது ஒன்றையும் அவங்க முறையாக செஞ்சுருக்காங்க சொல்லுங்கள் இப்போ ஏன் வீடை எடுத்துக்கிறீங்க வீட்டில் ஆள் இருக்குது ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து மனு கொடுக்குறீங்க எனக்கு அழைப்பானை கொடுக்குறீங்க வெளியூர் போகிறேன் போய்ட்டு வந்து வந்து காவல் நிலையத்துக்கு வர்றேன்னு சொல்கிறேன் நான் ஓசூரில் இருக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும் அங்கேயும் காலையில் பத்திரிக்கையாளரை உங்களை போன்ற ஊடகத்தை சந்திக்கிறேன் அதுவும் காவல்துறைக்கு தெரியும் அப்புறம் என் வீட்டில் என் மனைவி எல்லோரும் இருக்கிறாங்க அப்புறம் கதவில் போய் நீ அலைப்பானை ஓட்டுன எவ்வளவு கண்ணியமற்ற என்னை அவமதிச்சிடணும் சரி நீ ஒட்ட வரது இப்படி ஊடகத்துக்கு தெரியும் அவர் சொல்லி கூட்டிகிட்டு வந்து செய்யணும் அப்போ அலைப்பானை எனக்கா என் வீட்டு கதவுக்கா அப்போ இது இதெல்லாம் வந்து என்னென்னா மன உளைச்சலுக்கு ஆளாக்கி எரிச்சலாக்கி சமூகத்தில் மதிப்புமிக்க ஒருவரை வந்து அந்த சமூகத்தை எதிர்கொள்ள முடியாமல் அசிங்கப்படுத்துகிறது இந்த அரசியலை தான் அவங்க செய்வாங்க சீமானோடு சென்றால் இந்த மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டு பண்ணுறாங்க அவங்களோட வந்து நான் உங்களுக்கு அச்சுறுத்தலாம் இருக்குன்னா நீங்கள் எனக்கு அச்சுறுத்தலாக இருக்கீங்களா சொல்லுங்க உலகமே என்னை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கு உங்கள் கடவுச்சீட்டுலாம் முடக்கி வச்சுருக்கா அமெரிக்கா கர்நடாலெலாம் என்ன என் நாட்டுக்குள்ளே வராதுங்க உங்களை பார்த்து சொல்லியிருக்கா என்னையை பார்த்து சொல்லியிருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம் என்னை பார்த்தா எல்லாம் பயந்து நடுங்கிறீங்க நான் யாரை பார்த்தும் பயப்படுறது இல்லையே நான் இசட்டு ஓய் பிரிவிழா வச்சுட்டு போகிறது தனியாக தான் வாகனத்தில் போவேன் நாட்டுக்கே நான் தான் பாதுகாப்பு எனக்கு எதுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு போய் உங்களுக்கு நீங்க பயப்பட மாட்டேங்க உங்க கூட வரவங்களை இந்த மாதிரி அச்சுறுத்தலாம் என் கூட பயப்படுற வரவே மாட்டான் இது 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 வந்து கோடைகளின் கூடாரம் இல்லை வீரர்களின் இது பெருங்கூட்டம் இது இது அதெல்லாம் நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்படல இவங்க தான் சொல்லுவாங்க ஆ பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதுன்னு அவங்களுக்கு தெரியாது நான் பணங்காடே நான் தான் நான் வன்னிக்காட்டு வன்னிக்காட்டு புலி நான் பணங்காட்டு நரியெல்லாம் கிடையாது அதனால் சும்மா அப்படியே அஞ்சுவதும் அடிவணிவதும் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது சும்மா அவங்க நான் எங்களை அப்படி பேசுகிறதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குண்ணா சரி பேசிட்டு படம் அப்படி தான் நாங்கள் நினச்சிக்கிறோம் அதுதான் அது அப்படி பயப்படுற ஆளுங்க மாதிரி தெரியுதா எங்களை எல்லாம் பார்த்தா கல் உணவு பொரு மூணு வேலை சாப்பிட முடியுமா அது கம்யூனிஸ்ட் சண்முகம் சொல்றாரு தயவு செய்து கொடுங்க நான் சாப்பிட்றேன் ஐயா சண்முகம் ஏற்ற அவங்க கட்சி ஆகுதுல்ல அறியல கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே போய் ஐயா பினராயி விஜயந்த சொல்லிட்டு வர சொல்லுங்க இதெல்லாம் சும்மா குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்க்கையில் முக்கியமான ஒன்று ஒரு பெரு நிகழ்வு முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம் எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம் அப்போ குழந்தைக்கு பண்ணி விற்பீலான்னு கேட்பில்லை ஏ என்ன சொல்லுங்க நான் நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன் என் மகனுக்கு என் மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா இது ஒரு கேள்வி பெரிய புதுசாலி தினமாக கேள்வி சீமான் உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட பயத்துக்கு ஏறப்பட என்ன இப்போ ஏறுறதுங்க அவை நினைச்சா ஏறுவா இது பணம் ஏறுறது அவ்வளோ காலம் ஆனால் ஏன்னா கருப்பட்டி காஃபி பிடிக்கும்போது நாக்க எழுத்து வச்சு அறுக்கணும்ல கருப்பட்டி காஃபி கிடைக்கும் இங்கே அது ஏன் இப்படி ஒருத்தன் கிளம்பிருக்காங்க இருக்காங்க பாருங்க எங்கே பொருளாதாரம் இருக்குது என்னமோ நேற்று நாங்கள்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதில் கல் பதினீரை கண்டுபிடிச்ச மாதிரியே வைச்சுக்கிறேன் பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோட இருக்குது எங்கள் மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல் நாட்டுக்கோழி வளர்த்தல் வேளாண்மை செய்தல் கரும்பு வாழை தென்னை பனை இதெல்லாம் பனை நாடார்கள் மரம் பனை சாதி மரம் இப்போ தென்னை கவுண்டர் மரமா இல்லை கேரளாவில் தென்னை இருக்குது அது என்ன மரம் நாயர் மரமா இல்லை நம்பூதிரி மரமாக ஏன்னா உங்களுக்கு ஒரு அளவு இல்லையா பேசுகிறதுக்கு ஆ இது மீன் அது மீன் அது ஒரு சாதியா நாடார் பிடிக்கிறான் முஸ்லீம் பிடிக்கிறான் மீ முத்தரையர் பிடிக்கிறான் தேவர் பிடிக்கிறான் எங்கள் ஊரில் ராமநாத ராமேஸ்வரத்தில் போஸ் மரவர் தான் மீனவர் சங்க தலைவராக இருக்கார் எங்கள் ஊரில் என்ன தேவது சொல்கிறது மீன் பிடிக்குதா அது அது ஒரு சாதி இது ஜல்லிக்கட்டுக்கு போகிறான் அது ஒரு சாதி விளையாட்டு தாண்டா ஆனால் சாதி ஒழிக்க வந்தவன் தான் இதெல்லாம் போயிட்டுருப்பான் சாதியை ஒழிக்கணும்னு வந்தவன் தான் இவர் இந்த சாதி இவர் இந்த சாதி இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது அது சிரிச்சிட்டு போகிறோம் சிரிச்சுட்டு போகிறோம் வந்து படிக்க வச்சார் அந்த சமுதாயத்தில் இருக்கிறவங்க முன்னோக்கி வர நான் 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 அவர் பேரேன் தெரு தெருவா கற்றுனேன் டேய் என் தாத்தன் தான் பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்கள் நீங்கள் ஊர் ஊருக்கு பள்ளிக்கூடம் திறந்து படிக்க வச்சாரு நீங்கள் ஊர் ஊருக்கு சாராய கிடைய திறந்து குடிக்க வச்சிங்கன்னு பேசினேன் ரொம்ப நாளாக பேசினேன் அவன் ஒத்துக்கலை பெரியார் தான் படிக்க வைச்சார் பெரியார் தான் படிக்க வைச்சாருன்னு ஒரே ஒரு பணம் ஏறி இறங்கினேன் நான் பேசாம இருக்கேன் அவன் சொல்றான் காமராஜை படிக்க வச்சாரு நீ பணம் ஏற விட்டேன்னு போடுற தான் ஒத்து பெரிய படிக்க வச்சது காமராஜ் அதுக்காக தான்டா பணம் சரியா நீங்க மூவாயிரம் கொடுங்க உங்க படத்தை வச்சு வைக்கிறேன் தம்பி ஏன் தம்பி ஒருத்தர் படத்தை குடுத்தி ஒரு விளக்கமா தள்ளாடின்னு அடிப்பான் அவனுக்கா தம்பி ஏன தம்பி உங்களுக்கு ஒரு அடிப்படை தம்பி

திருச்செந்தூரில் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன் வேலையோட அப்போ இடையில தமிழரின் தாய்மடின்னு போட வேண்டியது இருக்கு இதை அங்கீகரி அவன் யார் எங்கள் அம்மா அழகானவள் அறிவானவள்னு சொல்ல நீ யார் எனக்கு தெரியும்டா என் தாய் எப்படிப்பட்டவனு நீ யாருன்னு கேட்குறேன் ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த எண்ணெயை ஐநூறு ஆண்டை கூட தொடாதவன் அங்கீகரிக்கணும்னா இது மாதிரி ஒரு கேவலம் அதாவது இருக்கு சில மொழி பிறந்து சிறக்கும் சிறந்தே பிறந்த மொழி என் மொழி எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது என் மொழி தான் உலகத்தில் இறைவனால் பேசப்பட்டது இயற்கையின் மொழி என் மொழி என் என்கிட்ட வந்து கற்பிக்காத என் மொழி வந்து அதை அங்கீகிரி கீழடி அங்கீகரி அப்படின்னு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாடா தோண்ட பொருளாக கொண்டு பெங்களூரில் வச்சவன் கீழடியில் தம்பி எங்கேயாவது ஒரு குடியிருப்பு ரெண்டு ஏக்கரில் வாழ்ந்த கிராமம் இருக்கா தம்பி உறைஞ்சதும் முந்நூறு நானூறு ஏக்கரில் கூடி கூடி மக்கள் கூட்டம் கூட்டமாக வாழுவான் நீ ஏன் ரெண்டடி ரெண்டே ரெண்டு ஏக்கரில் தோண்டிட்டு நிப்பாட்டிட்ட மீதியெல்லாம் என்னாச்சு தோண்டுனா என்னுடைய தொன்மம் வெளியில் வரும் அப்போவே தொழிற்சாலை கட்டி வாழ்ந்திருக்கான் கழிவறை கட்டி வாழ்ந்திருக்கான் குளியலறை கட்டி வாழ்ந்திருக்கான் மண் குழாயில் தண்ணீரை கொண்டு போய் சேர்த்துருக்கான் அதெல்லாம் தெரிய வந்துடும்ல ஆதிச்சநூலர் ஏன் தோண்ட மாட்டேங்கிற அவனுக்கு தெரியும் அவன் தமிழனுக்கு எந்த பெருமையும் கொடுத்துடக்கூடாதுன்ட்டு இவ்வளோ காலம் விட்டுட்டு இப்போ தான் கீழடி தமிழரின் தாய்மடின்னு தெரியுதா தம்பி ஆறு மாதத்தில் தேர்தல் வரும்போது ம் அது இதெல்லாம் எப்போவுமே தம்பி திமுக வந்து ஒரு நாடக கம்பெனி ஐயா கருணாநிதி அவர்கள் சிறந்த நாடக ஆசிரியர் அதே நாடகத்தை அறுபது வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால தான் போர் அடிக்குது கொஞ்சம் மாற்றி போடணும் இந்த நாடகம் இன்னைக்கு நேற்று நடக்கலை தேர்தல் வரும்போது எங்கள் மேலே வரும் பாருங்கள் பாசம் இந்த சேகர்பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன் இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏ நாடு இது என் நிலம் இறை என் இறை மொழி அதில் வழிபாடு செய்யணா தமிழிலும் அப்படின்னா இந்த கல்யாண வீடுகளில் பிச்சைக்காரன் வாசலில் இருப்பான் இருங்க உங்களுக்கும் சாப்பாடுக்கு இருந்து சாப்பிட்டு போங்கிற மாதிரி சொல்கிறீங்க தமிழில் நடத்துறதுக்கு நாங்கள் முன்னாடியே வந்து யோசனையில் தான் இருந்தோம் ஏற்கனவே தான் இருந்துச்சு வந்து புகை போட்டவன் நான் தான் கணிஞ்சு எங்கிட்டு வச்சு கனி வச்சுக்கா சேட்டன்ன கணிஞ்சு ஏன் அதை முதல்ல இல்லை அதெல்லாம் நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே இதுதான் கணிகிறதா தமிழிலும் அதான் கணிகிறதா சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் மலேசியாவிலேருந்து வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் அரபு நாடுகளில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை ஏற்கிறேன் ஏ மலேசியாவில் இருக்க எங்கள் பாட்ட முருகன் கோயிலில் அவன் தமிழில் மந்திரன்னு சொல்கிறேன் ஏன் கோயிலில் நீங்கள் கட் கோயிலை கட்டினவன் யார் சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பேர் பதில் இருக்கா பதில் இருக்கீங்க என்ன காரணம் போராட்டத்தை பின்னடைஞ்சா தானே முன்னெடுக்கிறதே தொடர்ந்து நீ கோயில் திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருகப்பெருமானின் கோயிலில் கோயில் கோவரத்தில் உச்சியில் என் தாய்மொழி ஒழிக்கணும் ஒழிக்குமா இல்லையா அதான் கேள்வி நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன் நான் திருப்புகளை பாடுவேன் திருமுருக அற்றுப்படைப்போ பன்னீர் திருமறை ஓதுவேன் அது ஓதுவோதாம போ மேலே கோபுர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதான கேள்வி எழுபத்தாறு குண்டத்தில் எத்தனை என் தாய்மொழியில் நீ ஓதுவே கும்பாபிஷேகம் தானே ஒருத்தன் வந்து போட்ட ஓடல திருக்குட முழுக்கு எப்படி நன்னீராட்டுன்னு வார்த்தை பேசுனீங்க நன்னீராட்டு அதுவரைக்கும் நன்னீராட்டிலே கும்பாபிஷேகம் தான் திருக்குடம் முழுக்கு நன்னீராட்டெல்லாம் எங்கிருந்து வந்தது எங்க இருந்து வந்தது அதனால் அது அவர் ஏதோ எசமாக நினச்சிக்கிட்டு இருக்கார் ஐயா சேகர்பாபா ஐயா அமைச்சர் பெருமகன் அறநிலத்துறையே இன்னும் ஆயிரம் ஆண்டுக்கு அவர் கையிலேயே இருக்கும்னு நினச்சிகிட்ருக்காரல அப்படிதானே திருவண்ணாமலையை வந்து நீங்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஆந்திராவில் ஒரு மாவட்டமாக்கி விட்ட பேருந்து நிலையத்திலிருந்து ஹிந்தி இங்கிலீஷு தமிழ் தெலுங்கு அதுக்கு எதுக்கு தெலுங்கில் எதுக்கு இங்கே வருது எதுக்கு தமிழில் இருக்கணும் ஒரு பொது மொழியாக எல்லாருக்கும் தொடர்பு மொழியாக ஆங்கிலம் இருக்குது அதோட வேண்டியது தானே பேருந்து நிலையம் வரைக்கும் அங்கே கிரிவலத்தில் முழுக்க கடைபுறம் ஆரம்பிச்சிருக்கா எதுக்கு தெலுங்குல விளம்பர பழக வருது எதுக்கு வருது எதுக்கு வருது எதுக்கு வருது பழனி கோயிலுக்குள்ளே மலையாளத்துலையும் அறிவிக்கிற ஐயப்பன் கோயிலில் எனக்கு தமிழில் அறிவிக்கிறியா அறிவிக்கிறியா அப்புறம் தமிழிலுங்கிற இது என்ன ஓவா நாடா நான் கஞ்சி யாசகம் நான் உன்ட்ட பிச்சை கேட்குறேண்ணா ஜூன் இருபத்தி ரெண்டாந்தேதி மதுரையில் வந்து முருகன் மாநாடு பாஜக சாப்பிட நடத்துகிறாங்க அதுக்கு சிறப்பு ரயில் திட்டம் விட்டுருக்காங்க எப்படி நான் பார்க்குறீங்க அப்படியாவது ஒரு ரயில் ஓட்டம் விடுங்க விடுங்க அதெல்லாம் தான் அது அவங்களுக்கு அதில் ஒரு அரசியல் இருக்குது தொட்டு பார்க்குறாங்க அவங்க என்னுடைய வளர்ச்சிக்கு செலவு பண்ணி முருகன் மாநாடு போடுறாங்க நீ முருகா அரோகரான்னு சொல்லுவேன் எங்கள் முப்பாட்டை முருகன் முகம் வரும் துண்டிச்சா அவன் பேரன் என் முகம் வரும் வேறு எந்த நீ குன்ன குடிக்க அன்ன காவடி எடு தலைகள்னா தண்ணி குடு தண்ணி குடி நீ என்ன கூ காவடி எடுத்தாலனாலும் நான் தான் நீ ஈழம் பிரபாகர்ன்னா என் முகம்தான் வரும் முருகான்னு நீ நான் நான்தான் வந்து போவேன் வேணா கேட்டுப்பார் இத்தனை கட்சி இருக்கு இவ்வளவு இருக்கிறாங்க ஒருத்தர் பேச மாட்டாங்கிறேன் நான் பனை ஏறி கல் இருக்கிறதுல ஐயோ ஐயோ ஆய் அப்படின்னு அந்த முருகன் கோயிலில் தமிழில் ஓதணும்னு சொல்கிறேன் அதுக்கு ஏன் ஒருத்தரும் பேச மாட்டேங்கிறீங்க எல்லா தமிழனும் செத்து போயிட்டானா அப்போது ஏணிப்படி வச்சு ஏறிட்டிங்களா அது ஒரு குறையாக சொல்கிறான் ஏன் இனிப்படி அவன் விசை எந்திரம் வச்சு ஏறிக்கிட்டு இருக்கேன் ஏணிப்படி நான் ஏறலைங்க ஒரு உரம் அப்படி தான் ஊர்வரம் அப்படிதான் கட்டி ஏறுறான் நான் பார்க்க அந்த பகுதியில் அப்படி தான் எல்லாரும் ஏறிகிட்டு இருக்காங்க அதுக்கான காணொள்களும் சரி இப்போ எப்படி ஒரு தடவை ஒரு தடவை நான் இப்படி ஏறுவா அப்படி இந்த பணையில் ஏறுறேன்னு தான் சொன்னேன் அண்ணா அந்த தம்பியை தான் வேணாம் வேணாம் இந்த பணையில் ஏறுனன்னு ஏன்னா எல்லாரும் இப்போ கட்டி தான் கேரளாவெலாம் விசை எந்திரங்க இதெல்லாம் என்ன என்னமோ ஏற பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா ஒரு பணையிலேருந்து ஏற என்ன தான் வேணாம்னா என்ன என்ன வேணாம்னா இதில் போங்கண்ணா என்ன இப்போ மதுரைக்கு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன் நான் தொடர் வண்டியில் போறேன் பேருந்தில் போறேன் விண்ணுறுதியில் போறேன் மதுரைக்கு போனேன்னா இல்லையா நீ ஏறு ஒரு முடிவாஞ்சு காட்டு கொண்டையில ஏறி காட்டு வாங்கி எவனா ஒருத்தன் யாரை சொல்லி தம்பி ஏறி தொட்டுட்டு கீழே தம்பி அங்கே மூடி பாஞ்சி நிற்கணும்ல அது கொண்ட கட்டாத மரத்தில் ஒருத்தரை நின்று கட்டு நின்று கீழே கொஞ்சம் தரையை பாரு மாதிரில்ல அப்புறம் தெரியும் நான் யாருன்னு சும்மா தான் பேசியிருப்பேன் அவனுக்கு ஒன்றும் வைத்தறிச்சல் இல்லை இந்த சாரா வியாபாரத்தை கெடுத்து போகிறான் போல் இருக்கேன் என் பார்க்குற வேலை ம் நீங்கள் திறக்க மாட்டேன் நீ கோயிலில் கூட முழுக்க என் தாய்மொழியில் சொல்ல மாட்டேன் இது எத்தனை நாளைக்கு நடந்துடும் திமுகவே இன்னொரு ஐம்பது வருஷத்துக்கு காட்சியில் இருக்குமா அப்படிதான் நினச்சாங்க என்னை தான் வரும்போது இவெல்லாம் ஒரு ஆளா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட வந்தில்ல இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் இருக்கானா அப்படின்னு கேட்டேன் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன் இப்போதைக்கு எங்கே எந்த பக்கம் போய் கூட்டணி கிட்டணி சேர்ந்து நம்மளை காலி பண்ணிடுவானோ அதை திடிச்சிக்கிட்டு இருக்குது பதம் கிடக்குறீங்க கிடக்கிறீங்க இதெல்லாம் இல்லை பேசுகிறவங்க பேசிகிட்டு இருப்பாங்க பாடு மேய்க்க போகிறேன் இப்போ அதை எந்த சாதியில் சேர்ப்பீங்க என்னைய இதெல்லாம் ஒரு கொடுமை உனக்கு வன பாதுகாப்பு சட்டத்தில் என் மலையை அறுத்து என் தாயின் மாரை அறுத்து ரத்தம் குடித்து கல்குவாரி எம் நொறுக்கி விற்பேன் என்னுடைய ஆடும் மாடும் அடிவாரத்தில் மேஞ்சிடக்கூடாது உனக்கு என்ன எவ்வளவு கொழுப்பு ஆவின் பால் விற்ப அந்த ஆவின் அந்த பால் நிறுவனத்தில் ஆவின் பால் நிறுவனத்தில் வேலை செய்கிறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலை அரசு எம்ப்ளாய் அப்படி தானே சொல்கிற எங்கள் தாத்தா மாதாவரத்தில் ஒரு பால் பண்ண தொடங்கினில்ல காமராஜி அதில் வேலை பார்த்தோன்னா அரசு பணியாக இல்லையா ஏன் முன்ன ஏன் முன்ன அதை மூடிட்டு டாஸ்மார்க்கில் சரக்குத்தி கொடுக்குறவன்லாம் கவர்மெண்ட்டு வேலையை வச்சுருக்கேன் இல்லை எம்பிஏ எம்எஸ்சி படித்த அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சாராயம் ஊற்றி கொடுக்குறத விட கேவலமா பிரிச்சா சரி நீ பால் விற்கிற மாடுங்க ஆவின் பால் விற்கதில்லை அந்த அரசு ஆ எங்க யாராவது இந்த கூட்டத்தில் கேட்கணும்ல மாடு இல்லாமல் இப்படா இவ்வளோ பால் வருது எத்தனை லட்சம் லிட்டர் பால் விற்கிற மாடுங்க ஆனால் மாடு மேய்க்கணும்னா பழமைக்கு கூட்டிகிட்டு போறாப்ல எல்லாரும் ஐஏஎஸ் ஆயிருங்கடா எல்லாரும் ஐபிஎஸ் ஆயிருங்க எல்லோரும் டாக்டர் ஆயிருங்க டாக்டர் ஒரு நோயாளி வந்து உடனே நீங்கள் மில்க் எடுத்துக்கணும் எக்கு சாப்பிட்ணும் வெஜிடபிள்ஸ் நல்லா சாப்பிட்ணும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்ணும் கீரை நல்லா கீரை கீரை நல்லா சாப்பிடுங்க அப்படின்னா அது எங்கேருந்து வரும் டாக்டர் உங்கள் எக்கு மில்குலாம் எங்கேருந்து வரும் யோ அது எங்கள் ஆத்தால மேட்சாத்தாயான் வரும் இது ஒரு ஈன கூட்டம் உலகத்தில் பில்கேட்ஸு சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரின் மக ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரில் அமெரிக்காவில் விவசாயம் பார்க்குறேன் பில்கெட்ஸில் உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் கேட்குது என்ன பில்கேட்ஸ் எதுக்கு விவசாயம் பண்ணு அங்கே தாண்டா நிரந்தர பொருளாதாரம் இருக்குது அங்கே தாண்டா எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியுங்கிறேன் பில்கேட்ஸையே கேவலைப்படுத்துகிறாங்க நான் மாத்துறான் இவன் எல்லாம் இங்கே பாருங்க தம்பி ஒன்று தெரிஞ்சுக்கிறேங்க தம்பி நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனா அனுப்பு அனுப்புகிற சயின்டிஸ்டுக்கு சாப்பாடாக என் சம்சாரி தான் அனுப்பணும்

ஒரு ரூபா வாக்கு காசு கொடுக்க மாட்டேன் அவங்க அப்பா நினைவிடத்தில் சரி அண்ணா நினைவிடத்துலாம் சரி இல்லை அவங்க போற்றுகிற ராமசாமி ஐயா நினைவு சரி சத்தியம் பண்ணிக்கிறணும் ஒற்றருவா காசு கொடுக்க மாட்டேன் தான் நான் என் குலதெய்வம் வீரமாக அழி மேலே சத்தியம் நீங்கள் சத்தியம் பண்ணிவிட்டு அவரும் நான் திமுக மட்டும் நாம் தமிழர் மட்டும் என்னை வென்று காட்டி சொல்லி பார்ப்போம் ஏன் புளி வருது புளி வருதுனோட எல்லாரும் ஓடியா நான் கீழே படுத்துக்கிறேன் என் மேலே படுத்துக்க இதுக்கு மேலே கட்சியே இல்லை எல்லா கட்சியும் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாச்சு சர்வே சர்வே நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு திமுகவுக்கு ஸ்டாலின் முதலமைச்சராக நாற்பத்தி ரெண்டு விழுக்காடு ஆதரவு அதான் ஆதரவு இருக்கிறது ஓட்டு காசு கொடுக்குற அதான் ஆதரிச்சிட்டால எதுக்கு ஓட்டு ஓட்டு காசு கூட்டத்தில் நிற்கிறவனுக்கு வீரமோ துணிவோ தேவையில்லை தனியாக நிற்கிறவனுக்குன்னு துணிவு வீரம் தேவை நாங்கள் வீரர்கள் அதனால் தனித்து துணிஞ்சு நிற்கிறோம் ஐயோ எங்களை மாதிரி நீங்கள் வரியா என் கட்சிக்கு யார் வர்றது அவன் வருவானா இவன் வருவானா அந்த துணிவு இருக்க முதல்ல அவரை போய் அவரை ஏத்துனி வேறு நிற்பீங்கன்னு நல்லது